Hello நேயர்களே, இங்கே பாருங்கள், வே பல்லாவரம் வெள்ளிக்கிழமை சந்தை. அதாவது வாரத்துக்கு வீக்லிக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை நடக்கும் வெள்ளிக்கிழமை சந்தை. சந்தைக்கு வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். பாருங்கள், எல்லா பொருளும் விசித்திரமான பொருள்லாம் இருக்கும். என்னன்னு காட்டுறேன். பின்னாடி ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு நமக்கு சொல்லுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள் என்னன்னு பாருங்கள். வாங்க எல்லாம் டீட்டெயில் பார்த்துடலாம். பின்னாடி வந்து ஒரு சுவாரஸ்யமான ஒரு முக்கியமான ஒரு இதை தகவலை நம்ம தெரிவிக்க போகிறோம். இங்கே எங்கேருந்து இந்த பொருள்லாம் வருது, எங்கேருந்து இந்த பொருள்லாம் எப்படி இது பண்ணுறாங்க அப்படின்ட்டு எல்லாம் அதை நம்ம நுணுக்கங்கள்லாம் நம்ம தெரிவிக்கிறோம். வாங்க உள்ளே பார்க்கலாம். ஹலோ நேயர்களே பாருங்கள், மொதல் எடுத்ததும் நம்ம வந்து பூஜை பொருள் ஆரம்பிக்கிறோம். பூஜை பொருள் வந்து தேவையான பொருள் நமக்கு தெரியும் உங்களுக்கு. விளக்கு, அந்த சம்மந்தப்பட்ட சாமி இதெல்லாம் இருக்குது எல்லாமே. அந்த பொருள்லாம் நம்ம இது பண்ணி வா பார்க்கணும். ஓகே நேயர்களே பாருங்கள், வாங்க இங்கே பாருங்கள் என்னென்ன பொருள் எல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். பழைய காலத்து சொம்பெல்லாம் வச்சுருக்காங்க. யூபிஎஸ் யூபிஎஸ் எவ்வளோ அது? ஆ, எட்நூறுபா. எட்நூறுரூவா யூபிஎஸ். எவ்வளோ நேரம் ஓடும்? சார்ஜை பொறுத்து ஓ- ஓடுறது. ஓ ஓ மைக்கு வச்சுருக்காரு, என்னன்னு தெரியல. ஆனால் ஒர்க் பண்ணுமா என்னன்னு தெரியல. மைக்கு எவ்வளோ? மைக்கு மைக்கு இரநூறுபா. இரநூறுபா மைக்குங்கிறாப்புல. தெரியல, பார்ப்போம். இது என்னது? ஆ, torch torch light torch light இது. ஓகே ஓகே. எக்ஸாஸ்ட் ஃபேன் இது முந்நூறுரூவாங்கிறாப்புல. இந்த செப்ளைசர் செப்ளைசரு முந்நூறுபா. பீரோ வந்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸ். ஓப்பன் பண்ணி காட்டுங்க. இது அதாவது ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் சொல்கிறாங்க. பார்க்கலாம் என்னான்ட்டு பாருங்கள். ஆ ஓகே, சூப்பர், நல்லாயிருக்கு. ஓகே ஓகே, கொடுக்கலாம், பரவாயில்ல பரவாயில்ல, நல்லா நல்லாயிருக்கு. ஓகே ஓகே, மூணு மூடுங்க. ஓகே, செல்லுலாம் எவ்வளோ? ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா செல்லு விற்கிறாப்புல, சாம்சங் செல்லு.
சாம்சங், ஓப்போ எல்லா மாடலும் இருக்கும்.
எல்லா மாடலும் இருக்குது. ஆ, எல்லா மாடலும் இருக்குது.
தலைவரா எல்லாம் ஒரிஜினல்.
சாம்சங்கில் எல்லா மாடலும். ஒன்லி சாம்சங் மட்டும்தான் செல்லு. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா.
சாம்சங், ரியல்மி இருக்குது, ஓப்போ இது இருக்குது.
ஓ ஓ ரியல்லாம் இருக்குது. ஒன் ப்ளஸ் வேறு இருக்குது. ஓகே,
வாங்க வரல இஷ்டப்படி.
இது என்ன இது?
சவுண்ட் பார் சவுண்ட் பார் டிவியில் அட்டாச் பண்ணணும்.
ஆ, ஓ, டிவியில் சவுண்ட் பாக்ஸு டிவியில் அட்டாக் பண்ணுறது இது. ஓ, எவ்வளோ அது?
Sir five hundred sir.
Five hundred rupees. Okay okay.
ஒரு நூறுரூபா லெஸ் பண்ணி தருவோம். Four hundred.
ஆ,
five hundred சொன்னால் ஃபோர் ஹண்ட்ரட் கொடுக்கும்.
ஃபோர் ஹண்ட்ரட்.
இது நான் வந்து ஹலோ.
சரி, air cooler, mini air cooler இங்கே பாருங்கள். எவ்வளோ இது? எவ்வளோ sir air cooler?
ம் ஹண்ட்ரட் சார், அது ஃபைவ் ஹண்ட்ரட்.
Air cooler எவ்வளோ? ஆ, ஃபைவ் ஹண்ட்ரட் சொல்கிறாப்புல. ஒர்க் பண்ணுமா?
ஆ working sir.
ஆ, work பண்ணுமா? ஓகே. சார்ஜர் சார்ஜர் எவ்வளோ? சார்ஜர்
நானே மெக்கானிக் ப்ளூடூத் போர்டெலாம் போட்டு சார். அது three fifty sir. Bluetooth pendrive போடலாம், லைட் இருக்குது அதில்.
three fifty. ஆ ஓ ஆ,
நானே மெக்கானிக் தான்.
இது என்னது? இது என்னது?
நான் பழைய மெக்கானிக், புது மெக்கானிக்.
பென்ட்ரைவ். இது என்னது சார்? இது என்ன ஆம்பிளிஃபயர் அது?
ஆமாம் சார்.
பென்ட்ரைவ்லாம் போடலாம்.
ஆ வீட்டுக்கு போடலாம், ஆட்டோ காரு எதுக்கு வேணாலும் போட்டுக்கலாம்.
ஓ, எவ்வளோ எவ்வளோ ரூபாய் அது?
முந்நூற்றம்பது ரூபா சார்.
த்ரீ ஃபிஃப்டி, முந்நூற்றி ஐம்பது ரூபா சொல்கிறாப்புல அது. இங்கே பாருங்கள், சேரெலாம் வந்து இறங்குது பாருங்கள். வீட்டுக்கு உபயோகமாக இந்த சேருக்கெல்லாம் இப்போ எல்லாமே வந்து இறங்குதுங்க. இங்கே பாருங்கள். இது எவ்வளோ கே கேபிள் இது? எண்பது எண்பது ரூபா சொல்கிறீங்களா?
எண்பது ரூபாண்ணா.
சரி, பார்த்து கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க.
ஆ தரலாம் தரலாம்.
அப்புறம் அந்த கேபிள் எவ்வளோ? இந்த கேபிள்
இது சி கேபிள்ண்ணா.
ஆ ஆ அது எவ்வளவு?
C K C cable. இது வந்து அறுபது ரூபாண்ணா.
அறுபது ரூபா. இதெல்லாம் எவ்வளோ சார்? அது
அதான் சார்ஜர்லாம் ஐம்பது ரூபா சார். சார்ஜர்.
அது ஐம்பது ரூபாயா?
ஆமாம் சார், ஐம்பது ரூபா.
இது இது ஹெட்ஃபோனு
இது இப்போ பட்ஸ் எல்லாம் வந்து சார் சார்ஜ் போடணும், சார்ஜ் போட வேண்டியது இருக்குது பட்ஸ் எல்லாம்.
அது எவ்வளவு?
இது வந்து டூ ஹண்ட்ரட் வரும் சார்.
இது எண்பது எண்பது ரூபாங்கிறீங்க.
எண்பது ரூபா சார்.
எண்பது ரூபானா கொஞ்சம் பார்த்து கம்மி பண்ணி கொடுங்க.
கேபிள் வேறு எண்பது ரூபா.
இந்த கே headphone two hundred rupees.
இது வந்து two hundred sir, two hundred.
Okay okay.
இது வந்து டூ ஹண்ட்ரட்.
நேர்களே பாருங்கள், எல்லா எலக்ட்ரிக் பொருளும் இங்கே நம்ம விற்கிது. எல்லாமே எல்லாமே நீங்களாம் வாங்கிக்கலாம் வந்து. ஆம்பிளிபேர், ரேடியோ, யூபிஎஸ், பழைய டிரான்சிஸ்டர் போர்டு எல்லாமே விற்கிது. ஹோம் தேட்ரு எல்லாமே விற்கிது. இந்த போர்டெலாம் எவ்வளவு?
கம்மி தான் சார், கம்மி தான் சார், நூறுரூபா sir.
Hundred rupees. Hundred rupees சொல்கிறாங்க. அது ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்கிறாப்புல, ஹண்ட்ரட் ருபீஸ். இது என்ன அது? இது ஆ என்னது? சிடி. ஓ, பழைய மாடல் சிடி. சிடி அது. இது எவ்வளோ rate? WiFi two hundred rupees. Two hundred rupees சொல்கிறாப்புல. Okay, எல்லாம் பாருங்கள். இந்த வாங்க, ரேடியோ எல்லாம் பழைய ரேடியோலாம் வச்சுருக்காப்புல. சோஃபாலாம் வச்சுருக்காங்க. சோஃபா வேணால் சோஃபா வந்து வாங்கிக்கலாம். என்ன ரேட்டுன்னு தெரியல, கேட்போம். இது பாருங்கள், இது பதினோரு ரூபாங்கிறாப்புல.
இது இந்த சோபா, இது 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 செட்டு அப்படியே எல்லாமே மூணு.
அதான் பதினோரு ரூபா செட்டு.
ஓ, இந்த சேரு அந்த சேரு இந்த சோபா எல்லாம் சேர்த்து பதினோரு ரூபா மூணு. தெரியுங்களா? அது மூணு சேர்த்து பதினோரு ரூபா. ம், பழைய காசெல்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள். பழைய பொருள்லாம் வச்சுருக்காரு அண்ணா. பேட்ரி யூஸ் பண்ண பேட்ரி போடணும். அது பேட்ரி போட்டு ஹார்மோனியம் மாதிரி அதை யூஸ் பண்ணிக்கலாம். நூறுரூபா விலை. சேவிங் ட்ரிம்மர், அதாவது சேவிங் ட்ரிம்மிங் பண்ணுறது, அது நூற்றி ஐம்பது ரூபாங்கிறாங்க ஒரு பீஸ்.
ட்ரிம்மர்லாம் ஒன் ஃபிஃப்டி.
வாங்க பார்ப்போம்.
ட்ரிம்மர்லாம் ஒன் ஃபிஃப்டி. ட்ரிம்மர்லாம் பாருங்க, ட்ரிம்மர்லாம் ஒன் ஃபிஃப்டி, நூற்றி ஐம்பது ரூபா. ட்ரிம்மர்லாம் நூற்றி ஐம்பது ரூபா. ட்ரிம்மர்லாம் ஒன் ஃபிஃப்டி. ட்ரிம்மர்லாம் பாருங்க, ட்ரிம்மர்லாம் ஒன் ஃபிஃப்டி, நூற்றி ஐம்பது ரூபா. ட்ரிம்மர்லாம் நூற்றி ஐம்பது ரூபா. ட்ரிம்மர்லாம் ஒன் ஃபிஃப்டி.
எல்லாமே பழைய பொருள் எல்லாமே வச்சுருக்காங்க அங்கே. அதாவது ஆக்சிஜன், அதாவது நம்ம சுவாசிக்கிறதுக்கா ஆக்சிஜன் எதுக்கு யூஸ் ஆகும்? ஆ, ஓ, வீட்டில் பேஷண்ட்டு வரவங்களே அந்த ஆக்சிஜன் அவங்களுக்கு சப்போஸ் சுவாசிக்க முடியலன்னா இதை வந்து இதை கொடுப்பாங்க. அந்த இது டூ தௌசண்ட் ருபீஸ் சொல்கிறாங்க. Two thousand rupees two thousand rupees. Power bank வச்சுருக்காங்க. எண்பது ரூபான்னு சொல்கிறாப்புல, நூற்றி இருபது ரூபான்னு சொல்கிறாப்புல. பாருங்கள், வாங்கலாம். ஒன்றே ஒன்று பார்ப்போம் எப்படின்னு.
ஆமா, அவனுக்கு அவன் அவன் தான் போட்டு வாங்கினான்.
ஒரு பவர் பேங்க் எடுத்துக்கிறேன், விலை மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுங்க, ஓகேவா? வீட்டுக்கு உபயோகமான பொருள்லாம் எல்லாமே இருக்குங்க பாருங்கள். இங்கே அருவா, சுத்தியல், பெட்ரூம்பு எல்லாமே இருக்குது. பவர் பேங்க்கு பவர் பேங்க் வாங்கிங்க. ஓ, என்ன கம்மி பண்ணி வாங்கி பாருங்க நேயர்களே. பாருங்க, வெள்ளிக்கிழமை சந்தை வாங்கி சந்தை வந்திருக்கோம். பாருங்கள், எவ்வளோ பாருங்கள், எவ்வளோ கூட்டமாக இருக்குது. வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை சந்தை இங்கே தான். அதாவது பல்லாவரம், பழைய பல்லாவரத்துக்கிட்ட பக்கத்தில் மலை ஓட்டின மாதிரி இது. அது திரிசூலம், அதாவது திரிசூலத்துலேருந்து ஆரம்பித்து நம்ம பல்லாவரம் இது இருக்குது பார்த்தீங்களா, ரயில்வே ஸ்டேஷன், அது வரைக்கும் நம்ம இது போகும். இது இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இது இங்கே புதுசாக போட்டிருக்காங்க. இதுக்கு ரொம்ப நாளாச்சு. ஆனால் பழைய இது ஃபஸ்ட்டு எங்கே போட்டிருந்தாங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஆட்டுத்தொட்டி, அதாவது பழைய இது செபாஸ்டின் ஸ்கூலுக்கிட்ட போட்டிருந்தாங்க. இப்போ ரொம்ப நாளாச்சு மாற்றி. ஓகே பாருங்கள், தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு முக்கியமான தகவல் உங்களுக்கு நான் பின்னாடி தெரிவிக்கிறேன். ஓகே, கட்டில் பீரோலாம் வச்சுருக்காங்க இங்கே. எவ்வளோ என்னன்னு கேட்போம். ஓகே, இங்கே பாருங்கள், இது சந்தைக்கு மிக முக்கியமான தலைவர் இருக்காருங்க. சங்க தலைவர் ஒருத்தர், இஸ்மாயில் அவர் பேர். அவர் நம்ம பார்ப்போம். அவர் தான் அவர். இங்கே பாருங்கள், இது வந்து பதிமூணு ரூபா சொல்லப்படல, பதிமூணாயிரரூபா. ஆ பதிமூணு பதிமூணாயிரம் பதிமூணாயிரரூபா.
ஆ இதுண்ணா அது அது பதிமூணாயிரம் ரூபா. இது வந்து இருபத்தி மூவாயிரம் ரூபா செட்டு.
ஓ, இருபத்தி மூணாயிரரூபா.
ஆமாம், இது மலேசியன் வுட்டு.
இது வந்து இருபத்தி மூணாயிரரூபா. இங்கே பாருங்கள். ஆ right, okay okay. Malaysian wood. இங்கே பாருங்கள், ரெண்டு சேரு. இது பாருங்கள், சோஃபா மாதிரி ஒன்று இருக்கா அது. இந்த பாருங்கள், டீப்பா மாதிரி ஒன்று இருக்குது. சேர்த்து எல்லாமே இருபத்தி மூணாயிரரூபா. பதிமூணாயிரரூபா வந்து இங்கே இருக்குது பாருங்கள். இருங்க, இது இது பதிமூணாயிரரூபா. இந்த இது மாதிரி ஒன்று இருக்குது பாருங்கள், சோஃபா மாதிரி ஒன்று. குஷனை போட்டு கொடுப்பாங்க அவங்க, எல்லாமே போட்டு கொடுத்துருவாங்க பதிமூணாயிரரூபாய்க்கு. இந்த சேர் மாதிரி ரெண்டு இருக்கா, இது பாருங்கள், இது இருக்குது. இது எல்லாமே சேர்த்து பதிமூணாயிரரூபா. இது வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூபா இந்த சோபா. இது இதை பாருங்கள், இது வந்து சோபா வந்து எட்டாயிரத்தி ஐநூறுரூபா. தெரியுதுங்களா? ம் வெளியில் சந்தை. இங்கே பாருங்கள், சாமி சிலையெல்லாம் பித்தளை சிலையெல்லாம் இருக்குது பாருங்கள். நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது ஆயிரம் ரூபான்னு சொல்கிறாங்க, ஆயிரத்தி ஐநூறுரூபா. இங்கே பாருங்கள், அடிங்க. அங்கே பாருங்கள், ஆ அடிங்க. அங்கே பாருங்கள், அடிங்க. அங்கே பாருங்கள், இது வைப்ரேஷனுக்கே பண்ணி இது பண்ணுறது, அது வீட்டில் வச்சுக்கிறது. ஆ
இது அந்த ஆரா வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு.
ஆ
இதை இந்த சவுண்டு கேட்கும் சொல்ல
ஆ அடிங்க அடிங்க, இப்போ அடிங்க.
அடிக்கிறதுல இல்லை, மெயினாக இப்படி தான் பண்ணணும். நீங்கள் இந்த சவுண்டு வருதுல்ல, இந்த வைப்ரேஷன் வந்து உங்களுக்கு இது கொடுக்கும், ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட் கொடுக்கும் உங்களுக்கு.
ஓ, இந்த சவுண்டு சவுண்டு கேட்குதுங்களா?
அந்த பழைய நூறுரூவா மட்டும் கொஞ்சம் பாருங்க.
ஓகே, தெரியுதுங்களா? பாருங்கள், சிலையெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், சவுண்டு வைப்ரேஷன் சவுண்டு, இது மியூசிக்கு இதை வைக்கிறது. சவுண்டு கேட்குதா? எவ்வளோ என்ன விலை?
ஐயா உங்களுக்கு வேணுங்களா? யூடியூப்ல போட இல்லை, வேணும்னா பாருங்க.
ஓகே, எப்படி சவுண்டு நல்லா இருக்குதா? சூப்பராக இருக்குது சவுண்டு. ஆயிரத்தி ஐநூறுரூபா விலை சவுண்டு.
இன்னும் ஒன்று கொடுங்க, நாலு தான் கொடுங்க.
இது எவ்வளோ நான் ஃபைனலாக தருவீங்க?
ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்க, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். ஆயிரரூபானா கொடுப்பாங்க.
ம்.
இந்த கடைங்களில் ஹோல்சேல் கடையெல்லாம் வச்சுருக்காங்க. அவங்க கடையில் கொண்டாந்து இங்கே வந்து வியாபாரம் கம்மியாக இருக்குன்ட்டு இங்கே சந்தையில் போட்டு விற்கிறாங்க. இப்போ விற்கும்போது உங்களுக்கு கூட குறைவாக கொஞ்சம் கம்மி பண்ணி விற்பாங்க. அதை நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்னென்ன அவர் கேட்போம் என்னன்ட்டு சாரை பார்ப்போம். சார் சோபா சோபா கடை வச்சுருக்கீங்களா சார்? நீங்கள் நீங்கள் கடை சோபா சோபா
கடை வச்சுக்கிறேண்ணா. ஆ அண்ணா, சோபா சம்பந்தம்.
ஓகேண்ணா. ஓகே சார், பார்ப்போம், விசாரிப்போம். சொல்லுங்கள்
அன்பார்ந்த சந்தைக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாரச்சந்தை வியாபாரிகள் சங்கம் சார்பாக பேசுகிறேன். இங்கே கிட்டத்தட்ட இந்த ஓல்டு ட்ரங்க் ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினாறு வருடங்களாக இங்கே இந்த வியாபாரம் என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. வரக்கூடிய வியாபா வியாபாரத்துக்கு வரக்கூடிய வியாபாரிகளும் சரி, சந்தைக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்களும் சரி, அனைத்து பொருட்களும் ஒரு நியாயமான விலையில் கிடைக்கக்கூடிய அளவுக்கு இங்கே வந்து அனைத்து பொருட்களும் உங்களுக்கு நியாயமாகவும் முறையாகவும் கிடைக்கும். மளிகை பொருட்களிலிருந்து, ஃபர்னிச்சர் ஐட்டத்திலேருந்து, எலக்ட்ரானிக் பொருட்கள்லேருந்து, கோழி, பேர்ட்ஸு, மளிகை சாமான்கள் அனைத்து பொருட்களுமே வந்து ஒரு சென்னையிலேயே வந்து ஒரு பரந்து விரிந்த சந்தையாக இது அனைத்து பொருட்களும் வாடிக்கையாளருக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இடமாக இது கருதப்படுகிறது. உங்களுடைய ஆதரவு என்பது, வாடிக்கையாளருடைய ஆதரவு என்பது எங்களை போன்ற வியாபாரிகளுக்கு என்றென்றும் தேவைப்படுகிறது. உங்களுக்கும் எங்களால் முடிந்தவரை நல்ல பொருட்களை நியாயமான விலைக்கு நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம். உங்கள் ஆதரவு தேவை தேவை என்று உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓகே, ரொம்ப thanks sir. Okay sir, thank you.